மக்களே, இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரொம்ப பேர் ரீசெண்ட் டேஸில் கேட்டுகிட்டே இருந்தது dola silk போடுங்க, dola silk போடுங்கன்னு தான். நமக்கு ரீசெண்டாக சில ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்துருந்தனாலையும் ஷாப்பில் கொஞ்சம் நல்ல சேல்ஸ் இருந்ததுனாலையும் ஸ்டாக் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இது நம்ம மற்ற சாரீஸ் மாதிரி சும்மா வாங்கணுமா மாட்டணுமான்னு மாட்டிட முடியாது. நம்ம ஸ்டிச் பண்ணி போடணும் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நேற்று நைட்டு 8 மணிக்கு தான் ஸ்டாக்கே வந்துச்சு. வந்ததுமே நம்ம வீடியோ எடுத்து ஸ்டிச் பண்ணி அப்புறம் தான் வந்துச்சு. நம்ம வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஹைலைட் வீடியோ ரெடி பண்ணுறது கூட டைம் இல்லைங்க. நான் அதையே அப்படியே ஸ்பீடாக வச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு எது வேணுமே செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஒவ்வொரு சாரீஸும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே நல்ல ஒரு காஞ்சி பார்டரில் வரக்கூடிய dola silk சாரி கலெக்ஷன்ஸ்ங்க. எனி 2 பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு 599க்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். நான் முதல்ல தான் பார்க்குறது இந்த மாதிரி வைர ஊசி பேட்டர்ன் சொல்லக்கூடிய பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய சாரிங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துருது. அதில் காஞ்சி பார்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு. இதெல்லாம் பாருங்க, அந்த காஞ்சி பார்டருக்கு எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு நல்ல ஒரு காஞ்சி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் ஒன்றுமே நல்ல ஒரு அழகான கலர் ஷேட்ஸுங்க. வித் காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லு பேட்டர்ன் பிளவுஸ்னு ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் வந்து உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு வரதுல எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஜாயிண்ட் சாரீஸ்லாம் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க நம்ம ஷாப்பை தவிர்த்து. இது பல்லு பாடி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் சாரீ உங்களுக்கு 330, 2 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணதுல 599. இது பல்லு, இந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த பிளவுஸ்க்காகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. கலர் ஷேட்ஸ் ஒன்றுமே அழகழகாக இருக்குது. நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரியான பல்லுவோட பிளவுஸோட செல்ஃப் பார்டர் வருது அப்படின்றதுனால செல்ஃப் பல்லு செல்ஃப் பிளவுஸ். இந்த வைர ஊசி பேட்டர்ன் சொல்லக்கூடிய பேட்டர்னை நிறைய பேர் இப்போ கேட்குறீங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அழகழகாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. 2 sarees just 599 தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி இக்காட் பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் காஞ்சி பார்டர் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. ஒவ்வொரு சாரியுமே இந்த மாதிரி அழகழகா நல்ல ஒரு காஞ்சி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு பேஸ்டல் கலர் ஷேட்ஸ், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு traditional colour shades with contrast pallu contrast blouse. இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. லேட்டாக பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு ரெட்டப்பட்ட பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் இமீடியட்டாக பார்க்க முடியும். இது பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பார்டரோட அதில் இந்த மாதிரி மயில் வாந்தியான உருவங்கத்தோட பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு சின்ன சின்ன பேட்டர்ன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்.
இது பாருங்க, நல்ல ஒரு லாங் காஞ்சி பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்காக இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் காஞ்சி பார்டர். பார்டர்லாம் நல்ல ஒரு ரெட்டை மயில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி புட்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸும் ஜரி புட்டாவும் அதுலேயே ஒரு நல்ல லாங் பார்டரும் இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துருது. இது பாருங்க, செல்ஃப் பார்டர்லேயே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், நல்ல ஒரு கிளம்சியான பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆஷ் வித் பிளாக் மாதிரியான ஷேட். இதுலேயே ரெட்டை மயில் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட ஜரி புட்டாவோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. கலர் ஷேட்ஸ் ஒன்றுமே அழகழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட போச்சம்பள்ளி பேட்டர்ன் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு நல்ல ஒரு அழகழகான சாரி. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸும் பல்லு வந்துடுது. கோட் நம்பர் 20. ஜாயின் சாரீஸை நம்ம அளவுக்கு பெஸ்ட்டாக யாராலையுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இது பிளவுஸ். இதெல்லாம் நல்ல ஒரு சாஃப்டான காட்டன், கிட்டத்தட்ட மல்மலுக்கு ஈக்குவலண்டான குவாலிட்டியாக இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இந்த பிளவுஸுக்கான காஸ்ட்டே என்ன ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனில் இந்த மாதிரி காஞ்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரீஸுமே the best சாரீஸாக இருக்குது. நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எலிகண்ட்டான ஜரி லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட. இதெல்லாம் பாருங்க, கலர் ஷேடே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு ரெட்டை மயில் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டா கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்டு பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அந்த பிளவுஸ்ல கூட எவ்வளோ ஜரி இருக்குன்னு பாருங்க. நம்ம கட் பீஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தப்ப நிறைய பேர் அதே மாதிரி எனக்கு சாரீ இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ சாரியை கொடுத்தாச்சுங்க. இது பல்லு, பாடி கலர் ஷேட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது பிளவுஸ். இதுவுமே நல்ல ஒரு சாஃப்டான காட்டனுங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னோட அதுக்கேற்ற மாதிரியான பல்லு. ஃபேப்ரிக் பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்படி நல்ல ஒரு பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக இருக்கக்கூடிய சாரி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச மாதிரியான கலர் ஷேடிங்க. இந்த மாதிரி கலர் ஷேட்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு எலிகண்டான லுக் கிடைக்கும். இது பிளவுஸ். ஒன்று ஒன்றும் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. வித் காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி பேட்டர்ன்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷன்ல இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு எலிஃபண்ட் பேட்டர்ன் கொடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் பல்லு கொடுத்துருக்காங்க. அதுலேயே நல்ல ஒரு பெரிய எலிஃபண்ட் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. கலர் ஷேட்ஸ் ஒன்றுமே அழகா இருக்குங்க. இந்த மாதிரி காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட அதுக்கேற்ற பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காஞ்சி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் பல்லு வந்துருது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. அந்த பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரியே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது ஒரு Black with cream based colour. இது ஒயிட் கிடையாது, இது ஒரு ஹாஃப் ஒயிட் மாதிரியான கலர் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் ஒயிட் வித் ரெட் காம்பினேஷன்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பல்லுவோட நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. வித் ஜரி பார்டரோட. இதெல்லாம் நல்ல ஒரு க்ரஷ்டு ஃபேப்ரிக். பார்டரும் பாருங்கள், நல்ல ஒரு க்ரஷ்டடாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. இதுக்கான ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்குங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப்பில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வரும். இது ப்ளவுஸ். இப்போ நான் இது வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், என்னால் வீடியோ பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் குரூப்பில் மட்டும் இருந்தீங்கனாலே உங்களுக்கு குரூப்பில் ஃபோட்டோஸ் வந்துடும். இது நம்ம கட் பீஸில் எல்லோ கலரில் போட்டு அந்த பீஸை கேட்காதவங்களே கிடையாது. என்கொயரி பண்ண எல்லாரோட என்கொயரிலேயே அந்த பீஸும் ஒரு என்கொயரியில் இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பீஸு. இது பாருங்க, நல்ல ஒரு க்ரஷ்டு டோலாங்க. இந்த மாதிரி ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு க்ரஷ்டு பேட்டர்னில் இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. கோட் நம்பர் 40. நல்ல ஒரு பிளாக் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அந்த பேஸ் கலருக்கும் இந்த பனாரசி புட்டாவுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது பல்லுங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ரெட்டை கிளியில் உங்களுக்கு உருவம் கொடுத்துருக்காங்க. அழகான கலர் ஷேட், அந்த கலர் காம்போ ரொம்ப அழகாக இருக்குது. இது பிளவுஸ். நல்ல ஒரு லாங் காஞ்சி பார்டர், அதில் இந்த மாதிரி ரெட்டை மயில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது, ஜரி புட்டா இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. இது பாருங்க, நல்ல ஒரு க்ரஷ்டு டோலால இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு க்ரஷ்டாக இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க, நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணாலும் கிடைக்காத கலர் ஷேட். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கு. அகைன் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு வித் காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி புட்டாவோட. இது பல்லு. இந்த மாதிரி ஒரு சில பீசஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் கூட இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் கேட்டு நீங்கள் சோல்ட் அவுட்னு சொன்னாலுமே இன்னொரு சாரி சொல்லி புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். இப்போ இது join saree அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கணுன்றதுனால இதே மாதிரியே இப்போ 4 பீஸ் இருக்குது அப்படின்னாலும் இது பல்லு. 4 பீஸையுமே நம்ம வீடியோவில் டிஸ்பிளே பண்ணியிருப்போம். அந்த 4 பீஸையும் நீங்கள் வீடியோவில் பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு பிளாக் கலர், இந்த மாதிரி காஞ்சி பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு மயில் உருவம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அழகழகான கலர் ஷேட்ஸுங்க. வித் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸோட இந்த மாதிரி பல்லுவோட அதுக்கேற்ற பிளவுஸோட வந்துடுது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ், அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். நல்ல ஒரு க்ரஷ்டு டோலா இந்த மாதிரி வித் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு க்ரஷ்டு ஃபேப்ரிக்கோட அதுக்கேற்ற மாதிரியான பல்லுவோட அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸோட அழகழகாக இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு அழகழகாக இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. அந்த சாரீ கலருக்கும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு வரதுல இதை வியர் பண்ணதுல எவ்வளோ அழகாக இருக்கும்ல.
நல்ல ஒரு பேஸ்டல் டோனில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி காஞ்சி பார்டர் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். அந்த கான்ட்ராஸ்ட் கலருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே அழகழகாக இருக்குங்க. வித் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட சின்னதாக ஒரு ஜரி பார்டர், அதுக்கு மேலே நல்ல ஒரு மயில் உருவம், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்னு ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு காஞ்சி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த காஞ்சி பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ஸோ பார்டர் கலரே உள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்கப்ப எவ்வளோ அழகாக இருக்குல்ல பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்னில் கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இதெல்லாம் அந்த சாரீ கலருக்கும் இந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்துருக்க டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் அந்த சாஃப்ட் டெக்ஸ்சருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வியர் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. கோட் நம்பர் 60. ஒவ்வொரு சாரியுமே இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான சாரீஸுங்க. வித் கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னு. சின்னதாக ஒரு ஜரி பார்டர், அதில் உங்களுக்கு இந்த மாதிரி கிளி மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் கொடுத்து அதுலேயுமே உங்களுக்கு உள்ள இருக்க ஜரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிளி மாதிரியான உருவம் தான். எவ்வளோ அழகா இருக்குல்ல. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டலில் 3Dல உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இது பாருங்க, நல்ல இந்த மாதிரி ரெட்டப்பட்டா பேட்டர்ன் மாதிரியான பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளேனாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு. இது பல்லு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து பாடிக்கு அதுக்கு மேலே இந்த மாதிரி கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு யானை மாதிரியான உருவம்லாம் இருக்கு. உள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு லாங் பார்டர், அதில் உருவம் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு கலம்காரி saree, contrast border, black கலரில் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்து இது பல்லு, பாடி, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்துருக்க ஜரி லைன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குல்ல. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காஞ்சி பார்டர், அதுக்கு மேலே இந்த மாதிரி கலம்காரி பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கோட் நம்பர் 72. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கலம்காரி பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. அகைன் இந்த பனாரசி டைப் சாரி, நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பனாரசி புட்டாவோட இருக்கு. Buy any two sarees at 599 with all over India free ஷிப்பிங்கோடங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ், அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு, அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். எல்லாமே இந்த பிளவுஸ் தாங்க அதோட ஹைலைட்டு. நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல அழகா இருக்கு. இந்த மாதிரி ஜரி பார்டரும் கொடுத்து அதுக்கு இடையில உங்களுக்கு விஸ்காஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்.
இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பட்டா. வீடியோவில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல, நேரில் ஜரி பட்டா நல்லாவே தெரியுது. உள்ள ஃபுல்லாகவே ஷிபோரி பேட்டர்ன் கொடுத்து ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.